ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பாருங்க, நீங்கள் எல்லா வேலையும் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கம்பெனிக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். வந்து நின்றுட்டுருக்கிறேன். இளவரசன் அவர் வந்துட்டுருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அவர் துவைச்சிட்டு இருக்கிறாராமா. துவைச்சிட்டு வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன வேலை இருக்குங்க, எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் கரெக்டாக இங்கேயே நின்றுட்டு இருங்க, மரத்துக்கடியே நில்லுங்க, வந்துடுறேன் அப்படின்னாரு. அதனால் சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு நின்றுட்டுருக்கிறேன். அவர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னாரு. வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வேலைக்கு கிளம்போணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
முகமூடி போட காரணம்.
நான், இவர், பாருங்க பிரகாஷ் தம்பி, மூணு பேர் சேர்ந்து கோயிலுக்கு.
ஆமாம், மூணு பேர் தான் வந்தோம்.
ஆமாங்க, கோயிலுக்கு வந்து நல்லா
ரொம்ப நாளாக இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ தான் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
ஆனால்
இனிமேல் வார வாரம் கண்டிப்பாக வரணும். ம்
எல்லோரும் நரசிம்மன் கோயிலுக்கு போய் போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் நரசிம்மரும் இருக்கிறாரு, சுற்றி வர்றதுலேயே இருக்கிறார் நரசிம்மர்.
பக்கத்துலேயே வந்து கோயில் இருந்தது. ஆஹா, நான் அதை கவனிக்கவே இல்லை. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம், எல்லா சாமியும் பார்த்து கும்பிட்டு வந்தேன்.
ஆ நான் போய் சாமி கும்பிட்டுங்க.
ம்
நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவர் வந்து சாமி ஃபுல்லாக மெதுவாக கும்பிட்டு வராரு இவர்.
ம் ஆமாம், வர்றதே ஒரு நிம்மதிக்காக வர்றோம், நிம்மதியாக கும்பிடுவோம்.
அதுதான்
அவசர அவசரம் கும்பிட்டு போகிறதுக்கு அதுக்கு வீட்லேயே இருந்துக்கலாம்.
இப்போ தாங்க சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம்.
ம் ம் ஆமாம், வேலைக்கு போகிறேங்க.
இப்போ வந்து கிளம்பிட்டோம், போகலாம்.
நான் ஐடி கார்டெலாம் போட்டாச்சு.
ஆமாங்க,
இன்னைக்கு மட்டும் மத்தியானம் ஷிஃப்ட்டு போகணும், இனிமேல் தான் போகணும்.
போயிட்டு உங்களுக்கு வீடியோ வேணால் எடுத்து.
அதான் வீடியோ எடுத்து காட்ட சொல்கிறாங்க. கம்பெனிக்குள்ளே இவர் கம்பெனிக்குள்ளே வந்து அலௌடு இருக்குதுங்க. நான் போகிற கம்பெனிக்குள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாது.
ஆமாம், ஃபோனு வந்து அலோடு இல்லை.
ஃபோனே அலௌடு இல்லை. ஃபோனே அலௌடு இல்லை, ஃபோனே வாங்கி வச்சுருவாங்க. நானும் பிரகாஷும் போகிற கம்பெனியில் நாங்கள் அப்புறம் வெளியவே கொடுத்துட்டு போயிட்டு நாங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறது?
ம்
சரி, வெளியே நின்று எடுத்து போட்டாலும் இவன் பாவலா காட்டுறா அப்படின்றவாங்க, நம்ப மாட்டாங்க.
அதுமில்லாத ஆமாம், அதுமில்லாத நீங்கள் போகிற கம்பெனியில் ஒரு இது இருக்குது, நெட்ஒர்க் ஆகாது தெரியுங்களா?
ஆ நெட்டு முறக்கு, ஆமாம், நெட்டு முறக்காக அது செல்லை கொடுத்தாலும் வேஸ்ட்டு தான்.
ஆ
ஆனால் வீடியோ எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு வந்து கூட வீட்டில் அப்லோடு பண்ணல.
வீடியோ எடுத்துக்கலாம். ம்
சரி பார்ப்போங்க. உங்க உங்களுக்காகவே எப்படி திருட்டுத்தனமாக உள்ளே கொண்டு போய் வீடியோ எடுத்தா எடுத்துற பிரச்சனை இல்லை. அப்லோடு பண்ணுறது பார்த்துட்டாங்கன்னா அங்கே எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க, ஸ்டாஃபுக்கெல்லாம் முக்கால்வாசி நம்ம சப்ஸ்கிரைபரு.
ம்
அப்புறம் வீடியோ பார்த்துட்டு எப்படி செல்லை உள்ளே கொண்டாந்தீங்க வீடியோ எடுத்தீங்கன்னு கேட்டால் அப்புறம் எனக்கு தான் ஆப் அடிப்பாங்க. அப்புறம் எங்கேயும் போக முடியாது என்னால். ஆ
ஆ சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும்.
என்ன சமையல் செஞ்சீங்க?
இன்றைக்கி சமைக்கவே இல்லைங்க. வீடெல்லாம் இது பண்ணேன், சுத்தம் பண்ணேன், எல்லாம் மாப் போட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு இப்போ வந்துட்டு சாமி வேலுக்கு வந்திருக்கிறேன்.
மணி ஒன்றா போதுங்க, ஒன்றும் சாப்பிடாமையே இருக்கிறாரு.
ஆமாம், நீ தான் போய் சாப்பிட்ணும்.
நான் இப்போ தான் போய் ரெண்டு தோசை சாப்பிட்டு இவர் இவர் வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு கரெக்டாக ஃபோன் பண்ணங்காட்டி வந்துட்டோம்.
ஆமாம். ஆ
அதாங்க மனசார சாமி கும்பிட்டாச்சு. நீ வந்து வேலைக்கு.
ம் இனி நல்லதே நடக்கும் நம்புவோம்.
ஆமாங்க ஆமாங்க, ரஜினி ஸ்டைல் மாதிரி பண்ணுறீங்க.
சரி, ஓகே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, சின்ன ஒரு வீடியோ.
ம் அப்டேட்.
ம்.
பை.